நீ எந்தன் பாறை, என் அரணான இயேசுவே. நீ எந்தன் பாறை, என் அரணான இயேசுவே. நீ எந்தன் உள்ளத்தின் அணையாத தீபமே, அணையாத தீபமே. இயேசுவே, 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 இயேசுவே. ஒளி கொண்டு தேடினால் இருள் நில்லுமோ? உம் துணையில் வாழ்கையில் துயர் வெல்லுமோ? தடை கோடி வரலாம், உள்ளம் தவித்தோடி விடலாம். தடை கோடி வரலாம், உள்ளம் தவித்தோடி விடலாம். ஆனாலும் உம் வார்த்தை உண்டு, இது போனாலும் உனில் தஞ்சம் உண்டு. இயேசுவே, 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 இயேசுவே.
இயேசுவே,
இரவுக்கும் எல்லை ஓர் விடியல் அன்றோ, முடிவாக வெல்வதும் நன்மை அன்றோ. தளராது வாழ்வோம், அருள் அணையாது காப்போம். தளராது வாழ்வோம், அருள் அணையாது காப்போம். என்றென்றும் உன்னாசி கொண்டு வரும் நல்வாழ்வை கண் முன்னே கண்டு. இயேசுவே, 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 இயேசுவே,
இயேசுவே, இயேசுவே.
கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். உறுதி தரும் ஆவியை, புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கி அருளும். உமது முன்னிலையிலிருந்து என்னை தள்ளிவிடாதேயும், உமது தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும். உம் மீட்பின் மகிழ்ச்சியை மீண்டும் எனக்கு அளித்தருளும். தன்னார்வ மனம் தந்து என்னை தாங்கியருளும். அப்பொழுது குற்றம் செய்தோருக்கு உம் வழிகளை கற்பிப்பேன், பாவிகள் உம்மை நோக்கி திரும்புவர், ஏனெனில் பலியினால் உம்மை மகிழ்விக்க முடியாது. நான் எரிபலி செலுத்தினாலும் நீர் அதில் நாட்டம் கொள்வதில்லை. கடவுளுக்கேற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே. கடவுளே, நொறுங்கிய குற்றமுணர்ந்த உள்ளத்தை நீர் அவமதிப்பதில்லை.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
உன் பெயர் பேதுரு, இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன். பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
இயேசு பிலிப்பு செசாரியா பகுதிக்கு சென்றார். அவர் தம் சீடரை நோக்கி, மானிட மகன் யார் என்று மக்கள் சொல்லுகிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் எரேமியா அல்லது இறைவாக்கினருள் ஒருவர் என்றும் சொல்லுகின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்லுகிறீர்கள் என்று அவர் கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்றுரைத்தார். அதற்கு இயேசு, யோனாவின் மகனான சீமோனே, நீ பேறு பெற்றவன். ஏனெனில் எந்த மனிதரும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, மாறாக விண்ணகத்திலுள்ள என் தந்தையே வெளிப்படுத்தியுள்ளார். எனவே நான் உனக்கு கூறுகிறேன், உன் பெயர் பேதுரு. இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன். பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. விண்ணரசின் திறவுகோள்களை நான் உன்னிடம் தருவேன். மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்றார். பின்னர் தாம் மெசியா என்பதை எவரிடமும் சொல்ல வேண்டாம் என்று இயேசு சீடரிடம் கண்டிப்பாய் கூறினார். இயேசு தாம் எருசலேமுக்கு போய் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள் ஆகியோரால் பலவாறு துன்பப்படவும் கொலை செய்யப்படவும் மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டும் என்பதை தாம் சீடருக்கு அந்நேரம் முதல் எடுத்துரைக்கத் தொடங்கினார். பேதுரு அவரை தனியே அழைத்து கடிந்து கொண்டு, ஆண்டவரே, இது வேண்டாம், இப்படி உமக்கு நடக்கவே கூடாது என்றார். ஆனால் இயேசு பேதுருவை திரும்பி பார்த்து, என் கண்முன் நில்லாதே சாத்தானே, நீ எனக்கு தடையாய் இருக்கிறாய். ஏனெனில் நீ கடவுளுக்கு ஏற்றவை பற்றி எண்ணாமல் மனிதருக்கு ஏற்றவை பற்றியே எண்ணுகிறாய் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
It was no human agency that revealed this to you, but my Father in heaven. எந்த மனிதரும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, மாறாக விண்ணகத்திலுள்ள என் தந்தையே வெளிப்படுத்தியுள்ளார். இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, இயேசு எனக்கு யார் என்பதை மறுபடியும் இன்றைய நற்செய்தி நம்மை பார்த்து வினவுகிறது. ராயப்பர் சொல்வார், ஆண்டவரே, நீர் வாழும் கடவுளின் மகன், நீர் மெசியா என்று சொன்ன பொழுது, இதை மனிதர்கள் உணர்த்தவில்லை, மாறாக இறை தந்தை உனக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார் என்பதை தான் இப்பொழுது சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். கல்வி அறிவு இல்லாத குறைபாடுள்ள பலவீனத்தோடு இருந்தாலும் இறை நம்பிக்கை, இறை விசுவாசம், இறை அன்பு என்ற பலத்தை கொண்டு குருக்களின் பாதுகாவலரானார் புனித ஜான்மரியவியானி. 4ஆம் தேதி இந்த மாதத்தில் நாம் அவருடைய திருவிழாவை கொண்டாடினோம். புனித ஜான்மரியவியானி லத்தீன் படிப்பதிலே மிக மிக கடினப்பட்டார். லத்தீன் மொழி புரியவில்லை, தெரியவில்லை, சரியாக அதை உச்சரிக்க முடியவில்லை. இருப்பினும் அவர் குருவாக்கப்பட்டார். அவரிடம் இருந்த இந்த பக்தியினாலும் விசுவாசத்தினாலும். ஆகவே பிரான்ஸ் நகரத்திலே ஒரு மூலையிலே இருக்கக்கூடிய ஒரு பங்குக்கு, ஆர்ஸ் நகரத்துக்கு அவர் பங்கு தந்தையாக நியமிக்கப்பட்டார். ஆனால் தன்னுடைய பக்தியினால் இன்று உலகமே அந்த ஆர்ஸ் நகரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இறைவனுடைய செயல்கள் வியப்பானவை. மனிதர்களுடைய கண்ணோட்டம் வேறு, இறைவனுடைய கண்ணோட்டம் வேறு என்பதை இதிலிருந்து பார்க்கலாம். To believe is to hear it with the heart. An African translation. நம்புவது என்பது ஆத்மார்த்தமாக கேட்பது. இந்த ஒரு மிஷினரி இந்த நம்பிக்கை விசுவாசத்தை எப்படி அவர்களுடைய மொழியில் மொழிபெயர்ப்பது என்று யோசித்து கொண்டிருக்கும்போது அங்கு இருக்கக்கூடிய ஒரு சிலரை கேட்டார், நம்புவது என்று சொன்னால் எப்படி உங்கள் மொழியில் சொல்வது? அவர்கள் சொன்னார்கள், நம்புவது என்றால் வெறும் காதால் கேட்பது அல்ல, இதயத்தால் கேட்பது, அதுதான் நம்பிக்கை, ஆத்மார்த்தமாக கேட்பது.
ஆகவே ஆத்மார்த்தமாக நாம் கேட்கும் பொழுதுதான் நாம் கேட்பவைகள் ஆழமாக நம்முடைய உள்ளத்தில் பதியும், தங்கும். இல்லை என்றால் வெறும் காதளவிலேயே போய்விடும். ஒரு கூடை நிறைய பொம்மைகள், அந்த பொம்மையிலே ஒரு பகுதியிலே இருக்கக்கூடிய பொம்மைகள் 25 ரூபாய், ஒரு நடுப்பகுதியில் இருக்கக்கூடிய பொம்மைகள் 50 ரூபாய், இன்னொரு பகுதியில் இருக்கக்கூடிய பொம்மைகள் 75 ரூபாய். பார்த்தா எல்லாம் பார்வைக்கு ஒன்றா தான் இருக்குது. ஒரு பிள்ளை மட்டும் கேள்வி கேட்குது, எல்லாம் பார்க்குறதுக்கு ஒன்றா தானே இருக்குது, நீ இந்த பொம்மை மட்டும் இவ்வளவு, இது இவ்வளோன்னு சொல்கிறீ, என்ன காரணம்? இந்த மூன்று வகையிலும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. நீங்கள் யாராவது கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு பொம்மை இலவசமாக கொடுப்பேன். எல்லாம் யோசித்து பார்த்தாங்க. கடைசியில் ஒரு பிள்ளை மட்டும் தைரியமாக வந்து ஒரு தொடப்ப குச்சியை எடுத்து இந்த 25 ரூபா பொம்மை காதில் விட்டுது. அது நேராக இந்த காது வழியாக வந்தது. அதான் 25 ரூபா பொம்மை. 50 ரூபா பொம்மைக்கு காதில் விட்டோன்னு தொடப்ப குச்சி வாய் வழியாக வந்துச்சு, 50 ரூபா பொம்மை. 75 ரூபா பொம்மை என்னாச்சு? காதில் விட்டால் எங்கேயும் போகல, வாய் வழியாக வரல, காது வழியாக வரல, நேராக உள்ளத்துக்கு சென்றது போல் 75 ரூபா பொம்மை. மறக்காமல் இருக்கக்கூடிய ஒரு கதையாகவும் அமைந்தது மட்டுமல்லாமல், ஒரு அம்மா தான் பிள்ளைய சொல்லிச்சு, ஃபாதர் என் பிள்ளை 25 ரூபா பொம்மை மாதிரி இருக்கிறான் அப்படின்னு. அப்படின்னா என்ன, அந்த காதில் கேட்டு இந்த காதில் விட்டுறான், ஒன்றும் கடைபிடிப்பது இல்லை என்பதும். அது மட்டுமல்ல, இன்னொரு அம்மா வந்து சொல்லிச்சு, ஃபாதர் 75 ரூபாயோடு நிறுத்திக்கிட்டீங்களே, இன்னும் 100 ரூபா கூட சொல்லலாமே. என்ன அர்த்தம்? இந்த வார்த்தைகளை கேட்டு கடைபிடிப்பது உள்ளத்தில் வைத்திருந்தால் மட்டும் போதாது, வாழ்க்கையிலே கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருந்தால் அது 100 ரூபா பொம்மையாக வைக்கலாமே. இப்படி கேட்பதிலே இன்னும் ஆழமாக சிந்திப்பவர்களும் உண்டு. இவ்வாறு நம்புவது என்பது ஆத்மார்த்தமாக கேட்பது. Much there is to try our faith at this moment who cannot see the future and therefore cannot see the short duration of what shows proudly and successfully now. Blessed John Henry Newman வார்த்தைகள். தற்காலத்தில் நம் விசுவாசத்தை சோதிப்பவைகள் பல. விசுவாசத்தை சோதிக்கக்கூடிய தருணங்கள், வாய்ப்புகள், அனுபவங்கள் நிறைய இருக்கிறது. ஆண்டவரை பார்த்து சற்று அதைரியப்படுகிறோம். ஆண்டவரே, எனக்கு ஏன் இது நடக்கிறது? நான் என்ன அப்படி தப்பு செய்தேன்? நான் நல்லா தானே பூசையெல்லாம் காண வருகிறேன், திருப்பலி ஒப்பு கொடுக்கிறேன், நன்மை வாங்குகிறேன், ஜெபமாலை சொல்கிறேன், வீட்டில் குடும்ப ஜெபம் சொல்கிறேன், பைபிள் படிக்கிறேன், எனக்கு மட்டும் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறியே, சோதனை கொடுத்துக்கிட்டே இருக்கிறியே என்பது பலருடைய ஆதங்கமாக இருக்கக்கூடும். நம்மை சோதிப்பவைகள் பல.
எதிர்காலத்தை காண முடியாதவர் நமக்கு என்று என்ன எழுதி வைத்திருக்கிறது, என்ன கடவுளுடைய விருப்பம், இதை காண முடியாதவர் தற்காலிக பெருமையும் வெற்றியும் சிறிது காலமே என்று அறியார். இப்பொழுது தோன்றக்கூடியவைகள் எவ்ரி திங் பாசஸ் அவே. அது நல்லதாக இருந்தாலும் சரி, தீயதாக இருந்தாலும் சரி, வெற்றியாக இருந்தாலும் சரி, தோல்வியாக இருந்தாலும் சரி, நல்ல உடல்நலமாக இருந்தாலும் சரி, அல்லது உடல் நோயாக இருந்தாலும் சரி, எதுவாக இருப்பினும் அவைகள் எல்லாம் கடந்து போகக்கூடியவை, சிறிது காலமே என்பதை அறியார். அதில் மகிழ்ச்சி கொண்டு இருப்பது. ஆகவே எது தேவை என்பதை உணரும் பொழுது இவைகள் எல்லாம் ஒரு சில காலங்கள் தண்ணீரில் தோன்றி மறையும் நீர்க்குமிழிகளை போன்று. அந்த நீர்க்குமிழி எவ்வளவு காலம் இருக்கும்? ஒரு சில நொடிகள் தான், அடுத்தது அது உடஞ்சி போயிடும். அதே போன்று மனித வாழ்க்கை நித்தியத்திற்கும் அல்ல, இருக்கக்கூடிய காலம் குறைந்த காலம். அவரவர்களுக்கு தகுந்தவாறு வருடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. வேதம் சொல்லுகிறது 50 வருடம், 60 வருடம், 70 வருடம், இன்னும் பலமானவர்களுக்கு 80 வருடம். பழைய ஏற்பாட்டில் நூற்றுக்கணக்கான வருடங்கள் வாழ்ந்தவர்கள் எல்லாம் உண்டு. ஆனால் இப்பொழுது மருத்துவத்தின் வசதியினால் 100 எட்டி பிடிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இருப்பினும் அதை தாண்டி வாழ்ந்தவர்கள் உண்டா என்றால் இல்லை. எனவே இந்த தற்காலிகத்தில் இருக்கக்கூடியவைகளை நிலையானவைகளாக நிலைத்து கொண்டு இருக்காதே என்பது இன்று சிந்திக்க வேண்டிய ஒரு கருத்து. கோடுகளை ஓவியமாக்கியவர் இயேசு. இயேசு மாக்காவியம். ஏற்கனவே ஒரு கதை ஒன்று சொல்லியிருக்கிறேன். வைர மோதிரத்தில் ஏற்பட்ட கீறலை ஒரு சிற்பி அழகான மலராக மாற்றினார் என்று. இயேசு இப்படி எத்தகைய ஒரு சாதாரண கோடாக இருந்தால் கூட அதை ஓவியமாக்கவும், சாதாரண பிரச்சனை வழியாக நமக்கு தீர்வை கொடுக்கக்கூடிய வகையிலும் ஆண்டவர் நமக்கு அருள் பாலிக்கின்றார். World tribulations are full of sadness and empty of any prizes, but those who suffer for God are softened by the hope of an eternal prize. Saint Ephraim. உலகத் துன்பங்கள், அதிகமான துயரங்கள் எந்த ஒரு வெகுமதியும் இல்லாதது. ஆகவே பல சமயத்தில் நாம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவைகள் பலனில்லாமல் போகக்கூடும்.
எனக்கு என்னுடைய ஆன்மகுரு என்னுடைய குருத்துவ பணியை துவக்கும் பொழுது பிரெஞ்சு மிஷினரி ஃபாதர் அருட்தந்தை ஹென்றி வியாலே, அவர் என்னுடைய ஆன்மகுருவாக இருந்தவர். குருமடத்தில் எனக்கு கடிதம் எழுதினார். மகனே, நீ செய்யக்கூடிய வேலை, நீ செய்யக்கூடிய பணி, இயேசுவுக்காக செய்யக்கூடிய வேலைகள் ஒருவேளை பலனில்லாமல் போகலாம் என்று நீ நினைக்கக்கூடும் உலக எண்ணத்திலே. ஆனால் அப்படி அல்ல. நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலும் நிச்சயமாக ஆண்டவர் முன்னிலையிலே சிறப்பானவை என்பதை 30 வருடத்துக்கு முன்னால் அவர் எனக்கு கொடுத்த அறிவுரை. அதே போன்று 50 வருடங்களுக்கு முன்னால் அருட்தந்தை ஜோசப் எத்தக்குழி எங்களுடைய குருமட ரெக்டராக இருந்தவர், நாங்கள் மாணவர்களாக இருக்கும் பொழுது சொன்னார், நீ பணி செய்கிறாயா, பணி செய், நன்றியை எதிர்பார்க்காதே, பாராட்டுதலை எதிர்பார்க்காதே, கைத்தட்டலை எதிர்பார்க்காதே. அப்படி எதிர்பார்த்தாய் சோர்ந்து விடுவாய், கவலைப்படுவாய், வேதனைப்படுவாய். இவைகளுக்காக அல்ல உன்னுடைய பணி. எதற்காக கொடுக்கப்பட்டாய், எதற்காக நியமிக்கப்பட்டாய், எதை செய்ய வேண்டுமோ அதை முழுமையாக செய், கவனமாக செய், மனதோடு செய், ஆத்மார்த்தமாக செய். 40-45 வருடங்களுக்கு முன்னால் கூறிய வார்த்தைகள் இன்று அனுபவபூர்வமாக நான் உணர்கிறேன், பார்க்கிறேன். அவைகளெல்லாம் தெம்பூட்டுகின்ற வார்த்தைகளாக அமைகின்றது. கடவுளுக்காக துன்பப்படுவோர் நிரந்தர வெகுமதி பெறும் ஆறுதல் அடைவர் என்பது இந்த எஃப்ரேமுடைய வார்த்தைகள். புனித எஃப்ரேம் கூறிய வார்த்தைகள் எவ்வளவு உண்மை என்பதை உணரலாம். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord Jesus, I profess and believe that you are the Christ, the Son of the living God. Make my faith strong in temptation and adversity, that I may follow you faithfully as my Lord and Savior. ஆண்டவராய் இயேசுவே, என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவனின் திருமகனும் எங்களின் ஆண்டவருமானவர் நீரே என்பதை விசுவசித்து போற்றுகிறேன். என் ஆண்டவரும் மீட்பருமான உம்மை பின்தொடர்வதில் ஏற்படும் சோதனையிலும் துன்பத் துயரங்களிலும் என் விசுவாசத்தை அதிகமாக்கும். உம்மிடமே எங்கள் அனைத்து வாழ்வின் அனுபவங்களையும் அனைத்து வாழ்வின் தருணங்களையும் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
தூபம் போல் என் ஜெபம் உம்மை நோக்கி எழும்பாதோ, வான் நோக்கி எழும்பும் எம் கரங்கள் பலி ஆகாதோ. ஆண்டவரே, உம்மை நோக்கி கூவுகிறேன், அறியீரோ எனக்குதவ விரைவீரே, என் குரலை கேட்பீரே. தூபம் போல் என் ஜெபம் உம்மை நோக்கி எழும்பாதோ, வான் நோக்கி எழும்பும் என் கரங்கள் பலி ஆகாதோ. தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே இயேசுவுக்கே புகழ்.
ஆமென். மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.